கிறிஸ்துவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நாம் தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது இத்திருப்பாடல் இஸ்ரேல் மக்களின் ஒரு வெற்றி பாடலாக அமைகின்றது நிறைவு காலத்தை நோக்கி பாடப்பட்ட ஒரு பாடலாக இத்திருப்பாடல் அமைகின்றது எதிரிகளிடமிருந்து இஸ்ரேல் மக்கள் அடைந்த வெற்றிக்கு ஆண்டவருக்கு ஒரு நன்றி பாடலாக பாடி இத்திருப்பாடல் அமைகின்றது இஸ்ரேல் மக்களின் மீட்புக்கும் நல்வாழ்வுக்கும் ஆண்டவருடைய பெயரன்பே காரணமாய் இருக்கின்றது பாபிலோன் மன்னனிடமிருந்து விடுதலை அடைந்து தன் சொந்த நாடுக்கு திரும்பிய இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் வகையில் அவர்கள் ஒரு புதியதொரு பாடலை பாடி ஆண்டவரை மகிழ்வித்தார்கள் ஆண்டவரை போற்றினார்கள் புதியதொரு பாடல் என்பது ஆண்டவரால் மீட்படைந்த மக்களின் ஒரு பாடல் என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார் ஒரு நன்றி பாடலாக அமைகின்றது என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார் புதிய ஏற்பாட்டில் நாம் அனைவரையும் பாவப்பிடியிலிருந்து ஆண்டவரம் ஏசு கிறிஸ்து நம்மை விடுவித்தார் நமக்கு ஒரு மீட்பு அளித்துள்ளார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அவருக்கு நன்றி சொல்லும் வகையில் நாம் இத்திருப்பாடலில் தினமும் அவருக்காக ஜெபிக்க வேண்டும் தினமும் அவரை போற்றி புகழ வேண்டும் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு நினைவுபடுத்துகின்றது இத்திருப்பாடலில் நடனம் ஒரு முக்கிய பங்காக விளங்குகின்றது துன்பங்களிலும் தனிமைகளிலும் அவர்கள் ஒரே குடும்பமாய் இணைந்து ஆண்டவருக்கு துதிப்பாடல் பாடினார்கள் என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார் இருபுறமும் கூர்மையான வாழ் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இத்திருப்பாடலை நாம் வாசிக்கின்றோம் அதன் பொருள் என்னவென்றால் இஸ்ரேல் மக்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதமாக கருதப்படுகின்றது இறைவசம் ஒன்பதில் நாம் பார்க்கின்றோம் முன்குறித்து தீர்ப்பு எழுதப்பட்டது என்பதை நாம் வாசிக்கின்றோம் ஏற்கனவே இறை வாக்கினராலும் ஆண்டவராலும் எழுதப்பட்ட தீர்ப்பே அத்தீர்ப்பு அத்தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்தோம் என்றால் எஸ்ஐயா எழுதிய திருமுகத்திலிருந்து அதிகாரம் அறுபத்தி ஐந்து இறை திருவசனம் ஆறு அதில் நாம் வாசிக்கின்றோம் அவர்களுக்கு கூறியது என் முன் எழுதப்பட்டிருக்கின்றது நான் அமைதியாய் இருப்பதில்லை அவர்களுக்கு தகுந்த கைமாறு அவர்கள் மடியில் நான் அளந்து கொட்டுவேன் என்று ஆண்டவர் தன் இஸ்ரேல் மக்களை பார்த்து கூறுகிறார் என்பதை இறைவாக்கினர் எஸ்ஐயா நமக்கு எடுத்து கூறுகின்றார் ஆகையால் இத்திருப்பாடல் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால் இஸ்ரேல் மக்களைப் போன்று நாமும் ஒரு புனித போருக்கு தயாராக இருக்க வேண்டும் புனித போர் என்றால் என்ன என்று நாம் கேட்போம் என்றால் இவ்வுலகில் நடக்கும் தீய சக்திகளையும் அநீதி அநியாயம் அக்கிரமம் ஆகியவற்றை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்பதே புனித போர் ஆகும் ஆண்டவர் எவ்வாறு இஸ்ரேல் மக்களிடையே நடக்கும் அநீதியையும் அக்கிரமங்களையும் அவர் அகற்றி அவர்களுக்கு அன்பையும் சமாதானத்தையும் அளித்தாரோ நாமும் அவ்வாறு அளிக்க வேண்டும் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு நினைவுபடுத்துகின்றது இத்திருப்பாடலின் பல்லவியானது ஆண்டவர் தம் மக்களின் மீது விருப்பம் கொள்கின்றார் ஏன் ஆண்டவர் தம் மக்களின் மீது விருப்பம் கொள்கின்றார் என்றால் விடுதலை அடைந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடினார்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார்கள் ஆண்டவரை அவர்கள் மறக்கவில்லை ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லும் வகையில் புதியதொரு பாடலை பாடி அவரை போற்றினார்கள் என்பதற்காகவே ஆண்டவர் தம் மக்களை நோக்கி கூறுகின்றார் என் மக்களின் மீது நான் இரக்கம் கொள்கின்றேன் என் மக்களின் மீது நான் விருப்பம் கொள்கின்றேன் என்று கூறுகின்றார் இறையேசுவின் பிரியமானவர்களை இவ்வுலகில் எத்தனையோ நண்பர்கள் இஸ்ரேல் மக்களைப் போன்று நீதிக்காகவும் விடுதலைக்காகவும் மீட்புக்காகவும் தவித்து கொண்டு இருக்கின்றார்கள் இவ்வுலகில் ஏழைகள் பணக்காரன் என்ற வேறுபாடுகள் இருக்கின்றன கிறிஸ்தவனாய் இருக்கின்ற நான் என்ன செய்கின்றேன் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் நீதிக்காகவும் சமாதானத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நான் போராடுகின்றன எம் சகோதரர்கள் எம் சகோதரிகள் எவ்வாறு நீதிக்காகவும் அமைதிக்காகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நினைவில் கொண்டு நான் அவர்களுக்கு ஒரு உதவியை உதவிகாரம் நீட்டுகின்றேனா என்பதை சிந்திக்க இத்திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது இறையேசின் பிரியமான சகோதர சகோதரிகளை கிறிஸ்துவின் அன்பையும் அவருடைய பேரிறக்கத்தையும் பெற்ற நாம் அனைவரும் மற்றவரோடு வாழ்ந்து இத்திருப்பாடல் மூலம் நாம் கிறிஸ்துவின் அன்பையும் அவருடைய பேரிறக்கத்தையும் பெற்ற நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார் இரையசின் பிரியமானவர்களே இத்திருப்பாடலின் மூலம் நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம் ஆண்டவரை போற்றுவோம் ஆண்டவரை புகழ்வோம் ஜெபிப்போம் அன்பும் இரக்கமும் நிறைந்த எம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் உம்மை புகழ்கின்றோம் உமக்கு நன்றி கூறுகின்றோம் இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களையும் ஆசிர்வதியும் நீதிக்காகவும் விடுதலைக்காகவும் மீட்புக்காகவும் காத்திருக்கும் அனைவரையும் உன் பாதம் சமர்ப்பிக்கின்றோம் நீர் இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை அளித்து அவர்களை மீட்டது போல் எங்கள் வாழ்வில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அகற்றி விடுவித்து எங்களுக்கு அமைதியும் சமாதானத்தையும் தர வேண்டும் என்றும் உன் திருமகன் ஏசு கிறிஸ்துவலி ஆகவும் மன்றாடுகின்றோம் ஆமேன்